இந்த பதிவில் இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்ஸில் பதிஞ்சிருக்கிற விடாப்பிடியான உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நாங்கள் எல்லா விதமான toilet cleaners, ceramic cleaners, acid கூட யூஸ் பண்ணோங்க. எதுக்குமே இந்த உப்பு கரை அசரலை. எப்படி இருந்துச்சோ கெமிக்கல்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறமும் அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் யூஸ் பண்ண ஈஸி மெத்தடை இந்த இடத்துல நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். கரை சுலபமாக போயிடுச்சு. இதுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டியது வெறும் 20 ரூபா தாங்க. நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் சாண்ட் பேப்பர். இதை உப்புத்தாள்னு சொல்லுவோம், எமிரி ஷீட்னு கூட சொல்லுவாங்க. மெலிசாக இருக்கிற ஷீட் அண்ட் மொத்தமாக இருக்கிற ஷீட் 2 ஷீட் வாங்கிக்கோங்க. இந்த ஷீட் மெலிசாக இருக்கிற சாண்ட் பேப்பர், இது வந்து திக்கான ஷீட். ஓகே, ஃபஸ்ட்டு டாய்லெட்டை நீங்கள் எப்போதும் போல் ஏதாச்சும் டாய்லெட் க்ளீனர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். கெமிக்கல்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நம்ம பக்கத்தில் உட்காந்து தான் இந்த உப்பு கரையை போக்க க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ டாய்லெட் க்ளீனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மெலிசாக இருக்கிற ஷீட் யூஸ் பண்ணி ப்ரெஷர் எவ்வளோ கொடுத்தா க்ளீன் ஆகுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு லைட்டாக தேய்ச்சி பாருங்கள். போகலைன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சாதான் இந்த மெலிசான சாண்ட் பேப்பர் யூஸ் பண்ணி அந்த உப்பு கரை போச்சுன்னா நீங்கள் திக்கான சாண்ட் பேப்பர் எடுத்து லைட்டாக தேய்ச்சி பாருங்கள். இல்லை மெலிசான சாண்ட் பேப்பர்லேயே ஈஸியாக ப்ரெஷர் கொடுக்காமலே எங்களுக்கு வந்து உப்பு கரை போயிடுச்சுன்னா ஸோ உப்பு கரை வந்து ரொம்ப லைட்டாக தான் பதிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் மெலிசான சாண்ட் பேப்பரே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உப்பு கரை எவ்வளோ திக்னஸ்க்கு பதிஞ்சிருக்குங்கிறது தெரியாது. ஸோ அதனால தான் 2 டைப் ஆஃப் சாண்ட் பேப்பர் வாங்க சொன்னேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி விட்றோம். எப்படி பளிச்சுன்னு க்ளீன் ஆகுதுன்னு பாருங்கள். க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே டாய்லெட் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம் அப்படின்னு இருந்தாலும் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. Because sand paper வந்து ஹீட் ஆகும். நம்ம டாய்லெட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அருகுழுப்பாக இருக்காது. க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஓகே, நாங்கள் உங்களுக்கு க்ளீன் ஆகிறது தெரியணுங்கிறதுனால தான் தண்ணி ஊற்றி காட்டுறோம். நீங்கள் ட்ரையாக இருக்கிறச்சே சாண்ட் பேப்பர் தேய்ச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றினா ரொம்ப லேட் ஆகுது க்ளீன் பண்ணுறதுக்கு. அண்ட் சாண்ட் பேப்பரும் ஈரமாக ஆகிருது. அண்ட் க்ளீன் பண்ண ரொம்ப டைம் ஆகுதுங்க. ஸோ நீங்கள் டாய்லெட் ட்ரையாக இருந்தபடியே க்ளீன் பண்ணுங்கள். ஓகே, எங்களுக்கு இதை கம்ப்ளீட்டாக க்ளீன் செஞ்சு முடிக்க கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு. எங்கள் டாய்லெட்டில் பதிஞ்சிருக்கிற உப்பு கரை போயே போச்சு பாருங்கள். ஸோ 100% கண்டிப்பாக இது வந்து ஒர்க் ஆகுது. இந்த டாய்லெட்டை பார்த்தாலே புதுசு மாதிரியே தெரியுது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ரிவ்யூஸை கமெண்ட் பண்ணுங்கள்.